நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் நம்ம வீட்டில் வந்து வளர்க்கக்கூடிய இந்த ரோஜா செடிகளில் அதிகமாக வந்து செந்தளிர்கள் வர்றதுக்கு என்ன மாதிரி டிப்ஸ்லாம் வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட வந்து ஷேர் பண்ண போகிறேன். இப்போ இந்த செடிகள் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி எந்த ஒரு தளிர்களும் அதே மாதிரி மொட்டுக்கள் எதுவுமே வந்து வைக்கல. ரொம்ப வந்து ட்ரையாக இருந்தது. அதே மாதிரி இந்த மழைக்காலங்களில் கூட வந்துட்டு பூக்கள் மொட்டுக்கள் எதுவுமே வரல, செந்தளிர்கள் கூட வராமல் இருந்தது. ஸோ நம்ம வீட்டில் வந்து எளிமையாகவும் நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு உரத்தை வந்து நான் பயன்படுத்தினேன். பயன்படுத்தினதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு நாள்லேயே வந்துட்டு நிறைய மொட்டுக்கள் அதே மாதிரி தளிர்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அது என்ன பயன்படுத்தினா அதை வந்து எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக வந்து பாருங்கள். இந்த மழைக்காலங்களை பார்த்திங்க அப்படின்னா நம்ம செடிகள் வந்து சீக்கிரமாக வந்து வளரும்னு நினைப்போம். ஆனால் வந்து அதுக்கான உரங்கள் நம்ம கரெக்டாக கொடுத்தா மட்டும்தான் வந்துட்டு செடிகள் வந்து நிறைய மொட்டுக்கள் அதே மாதிரி தளிர்கள் புதிய தளிர்கள் நிறையா வரக்கு ஒரு சூப்பரான வந்து வாய்ப்பாக வந்து இருக்குங்க. நீங்கள் வந்து இந்த உரங்கள் வந்து கொடுக்காம வெறும் நம்ம மழை பெஞ்சாவே வந்து செடிகள் வந்து வளர ஆரம்பிச்சிடும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அது மேக்ஸிமம் வந்துட்டு அந்த மாதிரி இருக்காது. ஸோ அதை வந்து நம்ம ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி உரங்கள் வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ நம்ம முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா இந்த மழைக்காலங்களுக்கு நம்ம வந்து சாலிடு ஃபர்டிலைசர் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம கிடைக்கக்கூடிய நம்ம ஈஸியாக வந்து அவைலபிளாக இருக்கக்கூடிய இந்த ஆட்டு உரத்தை தான் வந்து நம்ம பயன்படுத்த போகிறோம். பொதுவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆட்டு உரத்தில் நமக்கு நிறைய சத்துக்கள் இருக்குது. அதாவது நைட்ரஜன், பொட்டாசியம் இந்த மாதிரி நிறைய வந்து சத்துக்கள் இருக்குது. இதை தான் வந்து நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம். நீங்கள் ஆட்டு உரத்தை தேர்ந்தெடுக்க முன்னாடி என்னென்னலாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஆட்டு உரத்தில் வந்துட்டு நமக்கு புழுக்கள் இல்லாமல் இருக்கணும். மெயின் வந்து அதுதான். அதாவது ஆட்டு உரம் வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டுலேருந்து மூன்று நாளைக்குள்ளே வந்துட்டு இந்த உரத்தை வந்து நீங்கள் தயார் செய்யணும். ஒரு பாத்திரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அஞ்சு லிட்டர் தண்ணி எடுத்துக்கிட்டு அது கூட பார்த்திங்க அப்படின்னா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு கைப்பிடி அளவுக்கு இந்த ஆட்டு உரத்தை வந்து நீங்கள் போட்டு ஒரு ரெண்டு நாள் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே வந்து வச்சிடணும். ரெண்டு நாளைக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து நல்லா ஊறி நல்லா வந்து பெருசாக இருக்கும். சில சமயங்களில் அதே வந்து கரைய ஆரம்பிச்சிடும். அப்படி கரையலை அப்படின்னா நீங்கள் கை வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து மேஷ் பண்ணி நல்லா
நான் அண்ணன்
அண்ணன் ஃபோன் பண்ணேன், நாளைக்கு அஞ்சரை மணிக்கு இரு அஞ்சு மணிக்கு கட்டுதாம்மா அப்படின்னா.
வந்து கரைச்சி எடுத்துக்கணும். ஸோ ஊற வச்சிங்கன்னா மட்டும்தான் வந்து நம்ம ஈஸியாக வந்து பிழிஞ்சு எடுக்க முடியும். ஊற வைக்காமல் இருந்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பயன்படுத்த முடியாது.
அவன் தூரமாயிட்டா அப்படின்னா
ஸோ அதனால் ஊற வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து கசக்கி சாறு மட்டும் நம்ம தண்ணியோடு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி
இல்லை, நீ என்ன சொன்ன?
ஒன்றும் சொல்ல.
நல்லா கெட்டியாக வந்து நம்ம சாணி தெளிக்கிற மாதிரி நம்ம வந்து பயன்படுத்தணும். ஸோ நிறைய பேர்த்துக்கு என்ன டவுட் வரும் அப்படின்னா இதை போட்டால் நமக்கு வந்து புழு வரும் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப நாள் ஆனால் ஆட்டு உரத்தை வந்து ஆட்டு புழுக்கை வந்து நம்ம பயன்படுத்துகிறப்ப தான் நமக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். ஸோ ரெண்டு நாள் அல்லது மூணு நாள் இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நமக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் வந்து வராது.
நீ செத்தாதான் இந்த பக்கமே வரப்போகிறோம்.
இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கங்க. இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வேப்ப முன்னாக்கு வந்து நீங்கள் தாராளமாக வந்து கலந்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா மஞ்சள் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து எந்த உரமும் வந்து அடிஷ்னலாக ஆட் பண்ணல. ஸோ வெறும் ஆட்டு உரத்தை மட்டும்தான் நான் வந்து எடுத்துருக்கேங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஆ ஊற்று.
நான் எப்பவும் போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ம மழை வந்து அதிகமாக பெய்யறனால ஒரு தடவை தொட்டி நல்லா கிளறி விட்டுட்டு இந்த உரத்தை வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து கொடுக்கலாம்.
இன்னொரு பக்கெட் அங்கேயே ஊற்றுமா. ஊற்று. இரு இரு.
இதை வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை
நல்லா அடியில்
எங்க?
நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்கள் ரோஜா செடிகளுக்கு கொடுத்துட்டு வரலாம்.
இது வந்து நீங்கள் ரோஜா செடிகளுக்கு மட்டும்தான் கொடுக்கணும் அப்படிங்கிறத எதுவும் கிடையாது.
மெதுவாக ஊற்று.
நீங்கள் பூச்செடிகள், அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா மெரிய பெரியதாக இருக்கக்கூடிய மரங்கள் வந்து பூக்கள் விற்கிது அப்படின்னா அதுக்கு கூட நீங்கள் தாராளமாக வந்துட்டு இந்த உரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை மட்டும் நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா போதும், செடிகள் நல்லா ஆரோக்கியமாகும், நல்லா செழிப்பாக வந்து வளருங்க. இது பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு தடவை ப்ரூனிங் பண்ணிவிடலாம். அதாவது செடிகளை வந்து ஒரு தடவை கட் பண்ணி விட்டுட்டு இந்த உரத்தை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக வந்து கொடுத்துட்டு வரலாம். இது கொடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ரெண்டு நாளைக்கு நீங்கள் தண்ணி எதுவும் ஊற்றாமல் அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுட்டு இங்கே வந்து தண்ணி ஊற்றலாம். இன்கேஸ் உங்களுக்கு வந்து புழுக்கள் அந்த மாதிரி வைக்கிற மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னா ஒரு தடவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எகைன் நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு ஒரு பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் வந்துட்டு இந்த உரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ இதை பயன்படுத்தி பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நிறைய தளிர்கள் மொட்டுக்கள் வர ஆரம்பிக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதே மாதிரி வேறு ஒரு பதி பதிவோடு நம்ம வந்து மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.